அனைவர்களுக்கும் வணக்கம். ஸ்ரீ நவகிரக கருப்புசாமி நல்லாசி அனைவர்களுக்கும் கிடைக்கட்டும். இன்றைக்கான பதிவு உங்களுக்கானது. இன்றைக்கு வந்து பார்த்திங்கன்னா சுப நிகழ்ச்சிக்கு போகும்போது சகுனம் அப்படிங்கிறது தலைப்பு. சகுனம்னா வந்து பார்த்திங்கன்னா நல்ல சகுனம், கெட்ட சகுனம் அப்படின்ட்டு இருக்குது. அதுக்கு இன்றைக்கி நல்ல சகுனத்தை மட்டும் தெரிஞ்சுக்கலாம், நாளைக்கு கெட்ட சகுனத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாம். நல்ல சகுனம் அப்படின்னா என்னன்னா, ஒரு நல்ல காரியத்துக்கு, ஒரு புதுசாக தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு நம்ம வீட்டை விட்டு வெளியே போகும்போது நாம் பார்க்கக்கூடிய மங்களகரமான பொருள் அப்படிங்கிறது முதல்ல பார்த்திங்கன்னா பசு மாடு அப்படிங்கிறத நம்ம பசு மாட்டோடு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். அதுவே பசு மாட்டு கண்குட்டியோடு பார்த்தோம்னா இன்னும் சூப்பராக இருக்கும். பால் அப்படின்னா பால்கார் நிற சொம்போட நிற சொம்போடு கொண்டுட்டு போகிறத பார்த்தோம்னா நல்லாயிருக்கும். சுமங்கலி பெண்களை சந்தித்தோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். அதுவே மஞ்சள் அப்படிங்கிறத பார்த்தோம்னா அருமையாக இருக்கும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய கோயில் அப்படிங்கும்போது சாமி ஊர்வலமாக தேரில் வராங்க அப்படிங்கும்போது நமக்கு சுபசகனங்கள். அதே மங்கள வாத்தியங்கள் சுபசகனங்கள். அடுத்தது சங்கு சுபசகனங்கள். அதுக்கு அடுத்தது நமக்கு வாத்தியங்கள் சுபசகனங்கள். அதுக்கப்புறம் கோயில் மணி ஓசை சுபசகனங்கள். நாம் போகும்போது சந்தனம் அப்படிங்கிறது வந்தால் சுபசகனங்கள். கூட்டமாக பறவைகள் பறந்து போனால் சுபசகனங்கள். ஒரு நல்ல காரியத்துக்கு போகும்போதெல்லாம் இது மாதிரி நாம் சகுனங்களை பார்த்து கொண்டு போனோம் அப்படின்னா அந்த காரியம் நமக்கு ஜெயமாகும். நம்ம கும்பிடக்கூடிய கடவுள் அப்படிங்கிறவர் கூட நமக்கான ஒரு விஷயத்தை கைவிடலாம். ஆனால் நம்ம சகுனங்கள் அப்படிங்கிறது பட்சி சாஸ்திரத்தில் இந்த சகுனங்கள்லாம் அற்புதமாகவும் அதிசயமாகவும் நமக்காக கை கொடுக்கும். அதனால் எல்லாரும் இந்த சகுன தடைகளை புதிய இளைஞர்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியாமல் இருக்கும். இதையெல்லாம் ஃபாலோ பண்ணி இன்னமேலும் நம்ம வெளியில் போகும்போது வரும்போது இது மாதிரியான விஷயங்களெல்லாம் நாம் கவனித்து போனோம் அப்படின்னா நமக்கு சுப சகுனங்கள்ங்கிறது நம்ம போகக்கூடிய காரியங்கள் அனைத்தும் வெற்றியாக நமக்கு கொடுக்கும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நிலவாசலை கு திரும்பி கும்பிட்டு போனோம் அப்படின்னா நம்மளுடைய குலதெய்வத்துடைய சப்போர்ட்டு நமக்கு கிடைக்கும். வெளியில் போகும்போது ஒரு சொம்பு தண்ணி குடிச்சிட்டு போனோம்னா நமக்கு சுபகாரியங்கள் நடக்கும். நாம் விரும்பிய தெய்வத்துடைய மந்திரங்களை சொல்லிட்டு போனோம்னா நமக்கு சுபகாரியங்கள் நடக்கும். அதனால் சுப நிகழ்ச்சிக்கெல்லாம் இந்த மாதிரியான பரிகாரங்களை தெரிஞ்சு வச்சுக்கிங்க. இந்த விஷயங்கள் உங்களுக்கு நல்லா இருந்தது அப்படின்னா மற்றவங்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு மாதிரி எல்லா விஷயமும் எல்லாத்துக்கும் தெரியட்டும். என்னுடைய பேர் பெரிய கருப்புசாமி சேகர். அருள்வாக்கு பிரசன்னம் அனைத்து வகையான பரிகார பூஜைகளும் நாங்கள் செய்து தருகிறோம். என்னுடைய ஃபோன் நம்பர் எண்பத்தி நாலு எண்பத்தி ஒம்பது பதினேழு முப்பத்தி ரெண்டு இருபத்தி எட்டு. செவ்வாய் வெள்ளியில் கொல்லிமலையில் சந்திக்கலாம். எங்களுடைய நவகிரக கருப்புசாமியுடைய கோயில் கருவறை சிலை அமைக்கிறதுக்காகவும் கருவறை கூரை அமைக்கிறதுக்காகவும் ஏகசாலைக்கு உதவுறதாகவும் உங்களால் முடியக்கூடிய காணிக்கைகளை எங்களுடைய கூகுள் ப்ளே அப்படிங்கிற இடத்துல போட்டு விட்டு நீங்களும் கருப்புசாமியுடைய அருள் கிடைக்க உங்களைய பிரார்த்தனை இறைவன் ஆசீர்வதிப்பார். நன்றி, மகிழ்ச்சி.